ஒரு அப்பா ராத்திரி நேரம் ஆச்சுன்னா தன்னோட 7 வயசு பையனுக்கு குட் நைட் சொல்லிட்டுத்தான் தூங்கப் போவார். அதைச் சொல்லலைன்னா பையனுக்கு தூக்கம் வராதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். இது அவங்க ரெண்டு பேருக்கும் தினமும் நடக்கிற பழக்கம். அவர் லைட் கம்மியா இருந்த ரூமுக்குள்ள போனார். அங்க போர்வைக்குள்ள பையன் காத்துக்கிட்டு இருந்தான். முதல்ல பார்த்ததுமே இன்னைக்கு பையன் ஏதோ வித்தியாசமா இருக்கான்னு அப்பாவுக்கு தெரிஞ்சுது. ஆனா என்னன்னு சரியா புரியல. பாக்க அதே மாதிரிதான் இருந்தான். ஆனா காதுல இருந்து காது வரைக்கும் ஒரு சிரிப்பு முகத்துல இருந்துச்சு. என்னடா ஓகேவா நீ ன்னு அப்பா கேட்டார். அப்பவும் அந்த சிரிப்போட பையன் தலையை ஆட்டிட்டு, அப்பா என் பெட்டுக்கு கீழே பூதம் கீதம் இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க ன்னு சொன்னான். அப்பா சும்மா சிரிச்சுட்டு பையனை சந்தோஷப்படுத்தணும்னு மண்டியிட்டு பெட்டுக்கு கீழே குனிஞ்சு பார்த்தார். அங்க பெட்டுக்கு கீழே ரொம்பவும் பயந்து போய் வளவளத்து போய் நின்னுட்டு இருந்தது அவரோட நிஜ பையன். அவன் மெதுவா, அப்பா என்னோட பெட்டு மேல யாரோ இருக்காங்க ன்னு கிசுகிசுத்தான்.